Hi my families, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, ஹாய் சொல்லலையுமா நீங்கள்? ஹாய் சொல்லு.
I Anna Anna
hi வேண்டாமோ? இவ்வளோ நேரம் ஹாய் ஹாய் சொல்லிட்டு இருந்தா இப்போ கேமரா தூக்கணுன்னா ஹாய் சொல்ல மாட்டேன் அப்படிங்கான். சரி, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, கார்த்திகை திருநாளுக்குள்ளே தான் வீடியோ பார்க்க போகிறோம். சாமி கும்பிட்டாச்சு. இன்றைக்கி வந்து ஒரே அலைச்சல் தாங்க. நான் வந்து நேற்றே அவங்கள எல்லாத்தையும் வாங்கிட்டு வர சொன்னேன். ஆனால் வந்து நேற்று ரொம்ப வீட்டுக்கு வர்றதுக்கு வந்து ரொம்ப லேட் ஆயிடுச்சு. அதனால் வாங்கிட்டு வர வாங்கிட்டு வராமல் விட்டுட்டாங்க. சரி, நானே வந்து வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டேன் ஒரு இதில். ஆனால் பார்த்தா இன்றைக்கி அலைஞ்ச அலைச்சலுக்கு தான் தெரிஞ்சுது எனக்கு, அப்பா சாமி முடியலை, அந்த அந்த மாதிரி ஆயிடுச்சு. இன்றைக்கி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு கடைக்கு போக வேண்டியதாக ஆயிடுச்சு. இலை ஒரு கடை, இலையும் பழையும் பழமும் ஒரு கடை கடையில் வாங்கியாச்சு. திருப்பி வெத்தலை பாக்கு ஒரு கடையில், அவுள் பொரி கடையில் ஒரு கடையில், திருப்பி விளக்கு ஒரு கடையிலன்ட்டு, பூ ஒரு கடையிலன்ட்டு நீ ஃபுல்லாக ஒரே அலைச்சல் தாங்க. அலைஞ்சி திருப்பி வீட்டில் வந்து வீடெல்லாம் க்ளீன் பண்ணி விளக்குக்கு எண்ணெய் திரியெல்லாம் போட்டு, அப்புறம் பொட்டுலாம் கதவுகள்லாம் நல்லா தொடச்சி பொட்டுலாம் வச்சு, எப்பா இன்றைக்கி சரியான வேலை. யாராவது கூட ஹெல்ப் இருந்தால் முடியும், ஆனால் யாருமே இல்லையா, தனியாக எழுத பண்ணால் ரொம்ப கஷ்டம். ஏதோ கொலக்கட்டை வந்து அம்மா வச்சு கொடுத்துட்டா அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால் அதை வாங்கி அப்படியே சாமி கும்பிட்டாச்சு. அப்புறம் விளக்கெல்லாம் ஃபுல்லாக சுற்றி எல்லாம் வச்சு முடிச்சாச்சு. நல்லபடியாக சாமியும் கும்பிட்டு முடிச்சாச்சு. சாமி கும்பிட்ட வீடியோ வந்து இதில் பண்ணது நீங்களே பாருங்கள். அப்புறம் நம்ம சேனலை யாராவது புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். like பண்ணுங்கள், comment பண்ணுங்கள், share பண்ணுங்கள். வீடியோ வந்து ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
தம்பிக்கு வந்து இப்போ பால் சூடு பண்ணிகிட்ருக்கேன். பால் சூடுனதுக்கப்புறம் இப்போ எங்கள் அக்கா தெருவில் வந்து எங்கள் கோவில் வந்து சொக்கப்பானை கொளுத்துவாங்க, அதை தான் இப்போ பார்க்க போகிறோம். அப்புறம் இன்றைக்கி வந்து மழையின் காரணமாக வந்து லீவ் விடுவாங்கன்னு பார்த்தோம். சென்னை சைட்லலாம் ஃபுல்லாக ஸ்கூலு காலேஜெலாம் லீவு, எங்களுக்கும் லீவ் விடுவாங்க, வீட்டில் உள்ள வேலையெல்லாம் பார்த்துடலான்ட்டு ஒரு இதில் இருந்தேன். காலையில் வரைக்கும் அந்த இதில் தான் இருந்துகிட்டே இருந்தேன். கடைசி வரைக்கும் லீவே விடலை. என்ன பண்ண, போய் தான் ஆக வேண்டியதாக இருந்துச்சு. அதனால் போயாச்சு. கஷ்டமாக ஆச்சு. இன்னைக்கு ஃபுல்லாக ஒரே டயர்டு தான், முடியலை.
பார்க்க வேண்டாமோ? இங்கே வந்து எப்படி இறங்கி பார்த்தியா?
அங்க பாரு, பாரு, இறங்கு பாரியா.
போய் பார்க்க பார்க்க வேண்டாமோ?
பார்க்கவே வேண்டாம்.
செல்லம் என்னடா அம்மா இருக்கால.
ம் அம்மா அம்மாங்க பாரு,
திரி எவ்வளவோ எரிக்கேன் விளக்குக்குள்ள திரிய பூரா
ஆ
அம்மாங்க.
அம்மா
எரியட்டும்.
வந்து ஆமாம். ஆ சூந்து ம் ஆ சுந்து சுந்து பயப்படவே கூடாதுண்ணே. ம் சுந்தா நல்லா பிடிச்சிக்கோ, ரெண்டு கையில பிடிச்சிக்கோ. ம் பாரு.
வெடிக்கு சித்தி உன்னோடது.
ம்
நீ என் கூட வந்து குடி வா.
நான் பிடிக்கல, அங்கிட்டு போட்டு வரேன்.
வா.
ஏ வேணா போட்டு வந்துரு.
ஆமாம், நாளைக்கு
ஏ வந்து மழை வந்து
மழை வந்துட்டு மழை வந்துட்டு.
இங்கே வாங்க, இங்கே வாங்க.
எங்க வாங்க, எல்லாரும்.
சரி, நான் அங்க கோயிலுக்கு போறேன்.
ஐயா உள்ள போ, ஐயா உள்ள போ.
நான் கோயிலுக்கு கோயிலுக்கு போறேன்.
சரி, பிரசாதம் வாங்கிட்டு வா.
எல்லாம் இழுத்துட்டு போய் கொண்டு போ.
ஆ, அக்கா.
கூடு
சித்தி பாத்தீங்களா சூந்து கொளுத்துறோம்.
ஐயா இதுல ஒரு குச்சி தர தங்கம்.
இந்தாங்க.
இந்தாங்க.
ம் போதும்.
இல்லை, அதில் இதே மாதிரி தெரியுதா? அங்கே எதுவும் தெரியவே மாட்டேங்குது.
ஏங்க வைக்காதப்பா. அப்பா. ம்.
நீ உங்க நீ பாரு.
ம். ம்.
ம் பாய் சொல்லுங்க, பாய் சொல்லு, பாய் சொல்லு, நீ எப்படி பாய் சொல்லு.
பாய்.
ம்.